ஐயா பாண்டி அவர்கள்.
Naam Tamilar மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் அத்தனை தோழர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கஞ்சனூர்ல இருக்கிற இந்த கடை தெருல அரிசி கடை இருக்குது, காய்கறி கடை இருக்குது, அந்த மாதிரி மெடிக்கல் இருக்குது, பூக்கடை இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த கடைகளுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. அதை விட ஒரு பெரிய சம்பந்தம் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எங்களுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்கு. நாங்கெல்லாம் பனை ஏறும் தொழிலாளர்கள். நாங்க பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுகளான கல், பதநீர், கருப்பட்டி, பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஓலை பொருட்கள், நார் பொருட்கள், இவைகளை எல்லாம் உற்பத்தி செய்கின்ற விவசாயம் சார்ந்த பனையேறி குடும்பத்தை சார்ந்தவர்கள். நாங்கள் ஒரு குற்றவாளிகளை போல வருடம் முழுவதும் சித்தரிக்கப்பட்டு இந்த காவல் நிலையத்தில் வழக்குகளை சுமந்து கொண்டு வருகிறோம். கிட்டத்தட்ட வருடத்திற்கு 200 வழக்குகள், கஞ்சனூர் காவல் நிலையம், செஞ்சி காவல் நிலையம், கலால், இதெல்லாம் சேர்த்து வருடத்துக்கு 200 வழக்குகளை சந்தித்து வருகிறோம். இப்பொழுது பரவாயில்ல, கல்லு இறக்குனா கல்லு வழக்கு போடுறாங்க. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி கல் இறக்கும் தொழிலாளர்கள் மீது சாராய பொய் வழக்கு போட்டு 15 நாள் ரிமாண்ட் பண்ணி தண்டிச்சுட்டு வந்தாங்க. எங்களுடைய தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் தொடர் போராட்டத்தின் மூலமாக அதை முறியடித்து இன்றைக்கு கல் இறக்குனா கல் வழக்கு தான் அப்படின்ற ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுடைய போராட்டத்திற்கு ஆரம்ப காலம் முதற்கொண்டு Naam Tamilar கட்சி தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வந்திருக்கிறது. எங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்திலும் சரி, எங்களுடைய தொடர் 138 நாள் தொடர் போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்திலும் சரி தொடர்ந்து வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார் அண்ணன் சீமான் அண்ணன் அவர்கள் வந்து தொடர்ந்து எங்களுக்காக குரல் கொடுத்து வருகிறார். அதற்காக அந்த கட்சிக்கும் அண்ணனுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தமிழ்நாட்டில் கல்லுக்கு தடை என்பது ஒரு மோசமான அயோக்கியத்தனமான ஒரு சட்டம். அது கிட்டத்தட்ட 87 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெள்ளைக்காரர்களால், அதாவது இந்த மண்ணை வெள்ளைக்காரர்களால் ஆளும் போது போடப்பட்ட சட்டம் இன்று வரை அதில் ஒரு திருத்தம் கொண்டு வரப்படாமல், அந்த சட்டத்தை நீக்கப்படாமல் இன்னும் அதை உயிர்ப்போடு வைத்துக் கொண்டு பனையேறிகளை வதைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட பனை சார்ந்த தொழிலாளர்கள் 30 லட்சம் பேரை தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றிருக்கிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய கொடுமை, மிகப்பெரிய வன்முறை. அது ஒரு இன அழிப்பை இந்த தமிழக அரசு தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. அது இந்த அரசு அந்த அரசு எல்லாம் கிடையாது. இது வரைக்கும் ஆண்ட அத்தனை அரசுகளும் பனையேறிகளுக்கு எதிரான கொடுமைகளை, பனையேறிகளுக்கு எதிரான இன அழிப்பை நடத்தி கொண்டு வந்திருக்கிறது. சரி, கல்லை எதற்காக இவங்க தடை பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம்னா, கல்லுல கலப்படம் நடந்தது, அந்த கலப்படத்தை எங்களால கட்டுப்படுத்த முடியல, அதனால நாங்க தடை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற மாநிலங்கள்ல கல்லுக்கு தடை கிடையாது. அங்கெல்லாமே வந்து இவங்க அந்த மாநிலத்திலையும் கல்லுக்கு வந்து அதுல நடக்கிற கலப்படங்களை கட்டுப்படுத்துறாங்க இல்லையா? இவங்களால ஏன் தடை பண்ண முடியல? ஏன்னா இவங்க வந்து சரியான நிர்வாகம் செய்கின்ற அரசு அல்ல. இவர்கள் லஞ்ச லாவணத்தில் இவங்க வந்து மூழ்கி போய் கிடக்குறாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்கி அந்த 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 வெற்றியின் மூலமாக மக்களை ஆண்டு மக்களுடைய ரத்தத்தை உறிந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் வந்து 4 முறை வந்து கல்லுக்கு தடை போட்டிருக்காங்க. அதாவது 1937 ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு முறையும், 48ல நம்ம விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் ஒரு முறையும், அதுக்கப்புறம் 74ல கலைஞர் கருணாநிதி அவர்களும், 87ல எம்ஜிஆர் அவர்களும் தடை செய்திருக்கிறார்கள். அதற்கு முன்னால் வந்து 3 முறை தடை செய்யும் போது கல்லுல கலப்படத்தை பத்தி எந்த ஒரு வார்த்தையும் அவங்க குறிப்பிடல. 87ல தடை போடும் போது மட்டும் பனைமரம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உற்பத்தி தொழிற்சாலையா இருக்குது, அந்த ஒவ்வொரு பனைமரத்தையும் எங்களால் கண்காணிக்க முடியாது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியாது, அதனால தடை போடுறோம். அப்படி ஒரு பொய்ய சொல்லி அவங்க தடை போட்டாங்க. 87ல யாரு கல்லை வித்தாங்கன்னா அரசாங்கத்தால ஏலம் விடப்பட்ட கடைகளே கல்லை வித்தது. அந்த கல் முதலாளிகளே கலப்படத்தை செய்தார்கள். குளோரல் ஹைட்ரேட் போன்ற ரசாயனங்களை போதைக்காக அவர்கள் பயன்படுத்தி கல்லில் கலப்படத்தை செய்தார்கள். அப்படி செய்ய வைத்து அந்த கல்லுக்கு தடையை போட்டாங்க. அப்பொழுது கல் இறக்கும் பனையேறிகளுக்கும் கல் விற்பனைக்கும் சம்பந்தமே இல்லை. கல் விற்பனை பண்ணது அரசாங்கத்தால் ஏலவிடப்பட்ட கடைகள். அதனால்தான் நாங்க சொல்றோம், மீண்டும் இந்த கல்லை தடை நீக்கினால் கல்லுக்கு கடையும் இருக்கக்கூடாது, கல்லுக்கு தடையும் இருக்கக்கூடாது. கல்லுக்கு கடை என்று அமைத்தால் அதில் கலப்படம் போன்ற சீர்கேடுகள் நடக்கும். அது மட்டுமல்லாமல் நுகர்வோருக்கு சிறந்த ஆரோக்கியமான கல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டுமல்லாம பனையேறிகளுக்கும் சரியான விலை கிடைக்காது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேரளாவில் வெறும் ஒரு லிட்டர் 31 ரூபாய்க்கு கல்லை வந்து கொள்முதல் பண்றாங்க. 1 ரூபாய் ஏத்தி கொடுக்க சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது.
கல் எங்க இறக்கப்படுகிறதோ அங்கே விற்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அதுல வந்து முறைகேடுகள் இருக்காது அப்படின்றதுல நாங்க தெளிவா இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை அப்படியே வந்து நிறைவேற்றுகிற கட்சிகள் தான் எங்களுக்கு மக்களுக்கும் ஆதரவான கட்சிகள். இன்று வரை எங்களை ஆண்ட திராவிட கட்சிகள் எதுவும் எங்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றவும் இல்லை, செவிசாய்த்து கேட்கவும் இல்லை. இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் கூட நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்தோம். அதை காது கொடுத்து கேட்க கூட ஒருவரும் இல்லை. இந்த சட்டமன்ற இடைத்தொகுதியில இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல அதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்து எங்க கிட்ட பொய் வாக்குறுதிகளை கொடுத்து எங்களை ஏமாற்றி வந்திருக்கிறார்கள். நாங்க வந்தா உங்களுக்கு வந்து நல்லது செஞ்சிருவோம், நாங்க வந்தா தடை நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்மொழியா தொடர்ந்து வந்து எங்களை ஏமாத்தி வந்திருக்காங்க. அதனால இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலை நாங்க என்ன செஞ்சிருக்கோம்னா, வாக்காளர்களோ வேட்பாளர்களோடு ஒரு ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தில் நாங்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போனால் உங்களுடைய கோரிக்கையான கல்லை இறக்கவும் அதை பருகவும் அதை விற்பனை செய்யவும் பனையேறிகளுக்குள்ள உரிமையை உறுதிப்படுத்துவோம் அப்படி என்று அவர்கள் அங்கு முழங்க வேண்டும். கல்லுக்கு தடையை நிரந்தரமாக நீக்க வேண்டும். கல்லை தமிழர்களின் பாரம்பரிய உணவாக அறிவிக்க வேண்டும். இப்படிப்பட்ட கோரிக்கைகள் நாங்கள் அந்த ஒப்பந்த படிவத்தில் எழுதி எந்த வேட்பாளர் அந்த படிவத்தில் கையெழுத்து இட்டு எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறாரோ அந்த வேட்பாளருக்கும் அந்த கட்சிக்கும் மட்டுமே எங்களுடைய வாக்கு அப்படின்றத நாங்க வந்து உறுதியா இருக்கிறோம். அவங்களுக்கு மட்டும் தான் நாங்க வாக்கு செலுத்துவோம். கல் தடை மீதான கல் மீதான தடையை நீக்குகின்ற கட்சிகளுக்கே நாங்கள் வாக்களிப்போம். மற்ற கட்சிகளை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். நன்றி, நன்றி.
வாங்கண்ணா. உறுதியா செய்வேன்னா உறுதியா செய்வேன்.
மகிழ்ச்சி.
என்னை நம்பி வாக்கு செலுத்துங்க. உங்க நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணடிக்க.
நல்லது. உங்க பேர்? உங்க பேரு?
<laughs> ம். உறுதியாக செஞ்சு தரேன்னா உறுதியாக செஞ்சு.
எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று முதன் முறையாக இந்த ஒப்பந்த படிவத்தில் Naam Tamilar கட்சி கையெழுத்திட்டிருக்கிறது. இந்த படிவத்தை நாங்கள் பிரதி எடுத்து இதை நாங்கள் மக்களுக்கு நாங்கள் பரப்புரை செய்வோம் என்பதை உறுதியளிக்கிறோம். நன்றி.
அடுத்ததாக விக்கிரவாண்டி தொகுதியின்.